பத்தொன்பதாவது அபிராமி அந்தாதி பாடல். வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை, கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுள்ளமோ, ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே அப்படின்னு அம்பாள் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாங்கல்ல, வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து அப்படி அம்மையப்பனாக மாதொரு பாகனாக திருமண கோலத்தோடு தோன்றிய அந்த அம்பாள் காட்சி கொடுத்த அந்த திருமேனி, அத பார்த்து அவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சாம். வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும், என்னுடைய உள்ளமெல்லாம் ஆனந்தத்திலே அலைந்து அலைபாய்ந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. என்னுடைய உள்ளமெல்லாம் அவ்வளவு ஆனந்தத்துல இருக்குது. அது சொல்ற, என்னுடைய விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை, அதற்கு கரை கண்டது இல்லை, அந்த அளவுக்கு என் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வருகிறது தாயே அப்படின்ற. அடுத்து சொல்ற, கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது. என்னுடைய மனசுக்குள்ள தெளி நின்ற ஞானம், அதாவது முதல்ல என்ன சொன்ன, என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லைங்கிறது. அப்படி வெள்ளம் ஓடும் இல்லையா, அந்த அளவுக்கு எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது. கண்கள்ல கண்ணீர் வரும் பொழுது நமக்கு இந்த காட்சி அவ்வளவா தெளிவா தெரியாது இல்லையா. நம்ம கண்கள்ல கண்ணீர், நம்ம ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிற பொழுது அவ்வளோ கண்ணீர் கரை கண்டது இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சியான நிலை இருக்கிறது. அவ்வளோ ஆனந்த கண்ணீர் கண்களிலே வழிந்து கொண்டிருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நிலையில நமக்கு இந்த காட்சி தெரியாது, நம்ம கண்ணால நம்மளால அந்த காட்சி உருவமானது தெளிவா தெரியாது. ஆனா அவர் என்ன சொல்ற, கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது. ஆனா என்னுடைய கருத்துல, என்னுடைய மனத்துல தெளிந்த ஞானம் இருக்கிறது. அதாவது அவ்வளோ ஆனந்தத்திலும் எனக்கு அந்த தெளிவான ஞானம் என்னுடைய கருத்திலே திகழ்கின்றது தாயேன்ற என்ன திருவுள்ளமோ, அப்போ உன்னுடைய அந்த பெருமை எப்பேற்பட்டது அப்படின்னு இந்த இடத்துல சொல்ற. அந்த ஆனந்தத்தையும் அறிவையும் சேர்த்து நீ எனக்கு கொடுத்திருக்கிறிய அம்மா, அப்ப உன்னுடைய பெருமை இங்க எப்பேற்பட்டதாக இருக்கிறது, என்ன திருவுள்ளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. அப்படிப்பட்டவள் அந்த அம்பிகை. அந்த அம்பிகை எங்கே உறைந்திருக்கிறாளாம்? ஸ்ரீ சக்கரத்துல உறைந்திருக்கிறாளாம். ஸ்ரீ சக்கரத்துல ஒன்பது கோணங்கள் இருக்கும். சிவபெருமான், அந்த சிவபெருமானுக்கு நான்கு கோணங்கள், அம்பாளுக்கு சக்திக்கு ஐந்து கோணங்கள்னு சொல்லி ஒன்பது கோணங்கள் இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்திலே அம்பாள் உறைந்திருக்கிறாளாம். அதனாலதான் ஆதிசங்கரர் பெருமான்லாம் ஸ்ரீ சக்கரம் தான் பதிச்சார்.
அப்படிப்பட்ட அந்த ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. அந்த ஒன்பது முக்கோணங்கள் சேர்ந்தது ஸ்ரீ சக்கரம். அந்த ஒன்பது முக்கோணங்கள் சேர்ந்த ஸ்ரீ சக்கரத்திலே உறைந்திருக்க கூடியவளே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.